அதே மாதிரி வைரமுத்து எல்லோரும் வணங்கும் ராமனை என்னெல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறார். வைரமுத்துக்கு அவ அத மாதிரி நியாயஸ்தர்கள் எல்லாம் பிடிக்காது. சகோதரி சின்மயி அவரை பற்றி மிக தெளிவாகவே சொல்லி இருக்கிறார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அண்ணன் பழனிசாமிக்கு காழ்ப்புணர்வான். இது எங்க போய் சொல்றது? அண்ணன் ஸ்டாலின் தன்னை என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்றே தெரியல. அண்ணன் திருமாவளவன் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை பற்றி, சாதியை பற்றி பேசியிருக்கிறார்கள். இவையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரி வைரமுத்து எல்லோரும் வணங்கும் ராமனை என்னெல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்தவர் ராமன். அவருக்கு அவரை பிடிக்காமல் இருப்பதில் நியாயம் இருக்கிறது. வைரமுத்துக்கு அவரை அத மாதிரி நியாயஸ்தர்கள் எல்லாம் பிடிக்காது. சகோதரி சின்மயி அவரை பற்றி மிக தெளிவாகவே சொல்லி இருக்கிறார். ஆனா ஒரு இறைவனை நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி வார்த்தைகள், நீங்க ஒன்னும் தமிழ்நாடோட டிக்ஷனரி இல்ல, தமிழுக்கு டிக்ஷனரி வைரமுத்து இல்ல. ஆக ஒரு எல்லோரும் வணங்கும் ராமனை நீங்க எப்படி அதை சொல்லலாம்? என்ன தைரியம் உங்களுக்கு இருக்கிறது? நீங்க வந்து அதற்கு பொருள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ராமாயணத்தை பற்றி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா, ராமரை பத்தி நம்பிக்கை இல்லைன்னா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவருக்கு கம்பராமாயணத்தை நிகழ்வுல கூப்பிட்டு விருது கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் இத்தனை நாட்கள் அங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆயிரம் கோடி ஊழல் கழிப்பறையில் நடைபெற்றிருக்கிறது என்று ஆங்கில பத்திரிகை தொடர்ந்து தமிழகத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆயிரம் கோடி ஊழலை பற்றி, கழிப்பறை ஊழல் இதுவரைக்கும் தமிழகத்துல நடக்காதது. ஆனால் அதற்கு மாநில அரசு எந்த பதிலும் சொல்வதில்லை. மாநில அரசு தினம் ஒரு விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்தோட ஜோக் என்னன்னா, மோடியால் செய்ய முடியாததை என்னால் செய்ய முடிந்தது என்று அண்ணன் பழனிசாமிக்கு காழ்ப்புணர்வான். இது எங்க போய் சொல்றது? அண்ணன் ஸ்டாலின் தன்னை என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்றே தெரியல. எல்லாவற்றிற்கும் மேல ராகுல் காந்தி, முதல்வரால் தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். பீகார் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லி இருக்குன்னா, ஓட்டர் லிஸ்ட் தயார் செய்து வெளியிடப்பட்ட பின்பு பத்து நாட்கள் எந்த ஆட்சேபனமும் வரவில்லை. இங்க எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும், எலெக்ஷன் கமிஷனின் ஒவ்வொரு நகர்வும் அனைத்து அரசியல் கட்சிக்கும் தெரியப்படுத்தப்பட்டுதான் செய்கிறது. ஓட்டர் லிஸ்ட் அவங்க வெளியிடுறாங்க, அதுக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வருகிறார்கள். இங்கே நாங்க எங்க தொகுதியில பல வாக்குகள் காணாமல் போயிருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்கிட்டே சொன்னாங்க, நீங்க ஏன் வெரிஃபை பண்ணலன்னு. அது தப்புதான்.
ஆக அது இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் குற்றம் சாட்டும் பொழுது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன்ல உள்ள ஒரு ஆபீசர் ரெண்டு முறை ஓட்டு போட்டு இருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவங்க ஒரு முறை தான் வாக்கு போட்டு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க. பொய்யை எப்படி வேணாலும் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அது எப்படின்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பேரே இல்லைன்னாரு, அப்ப ரெண்டு இடத்துல இருந்திருக்கு. ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுல திமுக வர அதுல எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால், அது ஆட தெரியாதவருக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் இதற்கான தகவல்களை அவர்கள் வெரிஃபிகேஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சாட்டுவதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கடுமையான உழைப்பினால் வெற்றி பெற்றிருக்கிறது, தலைவர்களின் உழைப்பினால், தொண்டர்களின் உழைப்பினால் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.